அம்மா வழுக்கி விட்டு விழுந்ததனால் ஏற்பட்ட விரல் எலும்பு முறிவு. அம்மாவுக்கு விரல் எலும்பு முறிவு ஏற்பட்டுள்ளது. வயசு என்னமாச்சு? 60 வயசு ஆச்சு. அம்மாவுக்கு ஏற்பட்ட விரல் எலும்பு முறிவுக்கு கட்டு கட்டப்படுகிறது. சத்தம் போடக்கூடாது.
இருங்க இருங்க இருங்க. அஸ்காமா அஸ்கா.
வேற இல்லை இல்லை.
கை மட்டும் உள்ள. சரி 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 சரி. ஆமாம்மா, சரி அத்தை. அஸ்கா அஸ்கா. சரி, நீ கை நார்மலாக கட்டிக்க அஸ்கா.
அதனால் கையை கொஞ்சம் வரப்ப வைங்க.
அண்ணா, துணி தேய்க்கிறது
பார்க்கலாம் பார்க்கலாம், முடிச்சு விட்டுருவோம். எல்லாம் பார்க்கறதில்ல, ஏற்கனவே வந்தவங்க வராங்க. அதனால் பார்க்கலாம். எங்கே இருக்கீங்க நீங்கள்?
நான் இங்கே பள்ளிப்பாளையம் தானே.
என்ன வேலைக்கு போகிறீங்க
கார்மெண்ட்ஸ் இருக்குண்ணா, சட்டை தைக்கிறதுக்கு.
நீங்கள்?
அண்ணா, வீட்டிலே கொண்டு வந்து கொடுத்துட்றாங்க அண்ணா, வீட்டிலே.
எவ்வளோ தப்பீங்க?
ஒரு நாளைக்கு அண்ணா, ஒரு நாளைக்கு 500 கொடுப்பாங்க.
ரொம்ப நேரம் உட்காந்துருக்கீங்க.
எப்படியும் காலையில் ஒரு 10 மணிக்கு உட்காந்தா நைட்டு 10 மணி வரைக்கும் முடிக்க முடியும்.
சம்பளம்லாம் அப்படி இல்லை. மாதத்துக்கு 200, 2500 தான் சம்பளம்.
அம்மா வந்து தனியாக தான் இருக்காங்கண்ணா, வீட்டு வேலைக்கு போகிறாங்க.
வேலை வேலை தள்ளுங்க. செட்டியார் எந்திரிங்க, க்ளோஸ்அப் வந்துருங்க. அப்படி தூரம் அப்படியே நவுந்து நவுந்து வந்துடுங்க அப்படியே. ஆ ரேவந்த் செட்டியார் நான் தெலுங்கு ஏட்ரோ ரேவந்த் செட்டியார் நான் தெலுங்கு.
இது எதுக்கு இந்த வீடியோ?
வீடியோ கட்டு கட்டுறது பதிவு.
ஆ.
இதெல்லாம் வந்து ஒரு காலத்தில் ரெக்கார்ட். தமிழுடைய மருத்துவம் வந்து ஆப்ரேஷன் போயிட்டு இருக்குது.
ம்.
இது ஆப்ரேஷன் பண்ண சொன்னாங்களா கேட்டு பாருங்க.
இல்லை, ஆஸ்பத்திரிக்கு எங்கேயுமே போகல.
ப்ரைவேட்டில் கேட்டு பாருங்க, கவர்மெண்ட் ஒன்றும் இல்லை இப்போ.
ஆ.
ஆ, புரியுதா?
ம்.
ஆஸ்பத்திரியாக இருந்தால் கண்டிப்பாக ஆப்ரேஷன். ஆப்ரேஷன் செய்யல கை அழுகி போயிருந்து சாவு.
ஏதோ கட்டாவது போங்காட்டி வேற ஏதாவது போட்டுக்கோங்க.
வீட்டில் எங்கள் அப்பா இறந்துட்டாங்க.
ஆ ஆ.
அம்மா மட்டும் தான் தனியாக இருக்காங்க கோயம்புத்தூர்ல.
ஏன் தனியாக இருக்கிறாங்க? இங்கே வந்து இருக்க வேண்டியதுதானே?
இங்கே வந்து இருங்கன்னு சொன்னால் எனக்கு தெரிஞ்சு அங்கே அண்ணன் இருக்காங்க. அண்ணாவை பார்க்காம இருக்க முடியாது என்னால் அப்படின்னு சொல்லிட்டு அண்ணாவை பார்த்து.
ம். அம்மா கூட இருக்கிறாரு, தனியாக இருக்கிறாங்க.
அண்ணா தனியாக தான் இருக்காங்க.
இந்த கால் நீட்டிக்கோங்க. சரி, கால் நீட்டுங்க. கை நடுவிரலில் ஏற்பட்ட எலும்பு முறிவு கட்டுக்கட்டப்பட்டுள்ளது. வெளியே வந்துட்டு எடுங்க.